வந்து வரிசையாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவர் தான்.
இருந்தார்.
ஒரு பீரியடில் பாபி ஃபிஷர் அமெரிக்காலேருந்து அவர் ஒரு பத்து வருஷம் இருந்தார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்தியாவுடைய விஸ்வநாதன் ஆனந்த் ஒரு பீரியடில் வந்து உலக சாம்பியனாக சில வருஷங்கள் இருந்தார்.
ம், ம்.
இப்போ வந்து த தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்யானந்தா, அப்புறம் குகேஷ்னு ஒரு பையன், இவங்கெல்லாம் உலக சாம்பியன் லெவலில் இருக்காங்க.
வந்துட்டாங்க. ம்.
இதெல்லாம் இது இது வந்து ஓகே, இது தனி.
ம்.
இந்த கேரி காஸ்பரோன்றது ரஷ்ய சேர்ந்த உலக சாம்பியன், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பிரபலமானவர். அவர் வரைக்கும் இந்த ராகுல் காந்தியோட அரசியல் பரவி இருக்குது. அது இந்த ragulgandhi ட்வீட் போடுறாருல, அடுத்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல ரேபர்லியில் ஜெயிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரதமர் ஆகிறத பற்றி யோசனை பண்ணலாம் அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு இவர் பவுட்ஸு.
அத பார்த்தேன்மா. ம். ம்.
இது வந்து அதாவது ragulgandhi பவுட்ஸு எல்லாருக்குமே தெரியும். ரேபர்லியில் வந்து எப்படி வந்து போய் வந்து அவர் வந்து நின்னாருன்னு. இப்போது நிறையா அயோத்தியா வந்து போகமாட்டேன், ஐஸ்வர்யா பச்சன் தான் வந்து அயோத்தியாவுக்கு வந்து பாட்டக்காரி தான் போகும்னு சொன்னார். அன்றைக்கி பாருங்கள், அப்படியே சிவப்பழமாக பக்தி பழமாக அதெல்லாம் போட்டுக்கிட்டு, ஏன்னா இப்போ ரேபர்லியில் நிற்கிறார்ல, அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரெலாம் சொல்லிட்டான், நீ அயோத்தியா போனால் தான் இங்கே ஓட்டு விழும், இந்து ஓட்டுன்னு.
ம்.
அதனால் வந்து அவரை கூட்டு வராங்க, இந்த பொம்மையை கூட்டு வரா மாதிரி ஃபுல்லாக விபூதி விபூதிலாம் வச்சு குங்குமம்லாம் பெருசாக இட்டுக்கிட்டு, ஆரஞ்சு காவி போட்டால் bjp மாரி ஆகிடும்.
ம்.
அதுக்காக வந்து பிங்க்கு கலர், பிங்க்குன்னு அந்த ஊதா, நார்மலாக அது வந்து லேடிஸ் தான், அது அதுக்கு பேரே லேடிஸ் கலர்.
ஆ, ஆ, ஆ.
நாங்களாம் ஸ்கூலில் படிக்கும்போது கூட எங்கள் அப்பா ஏதாவது ஒரு பிங்க் கலரில் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா, this is all girls dress அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவோம், வாங்க மாட்டோம்.
ம், ம். ம்.
அது நல்ல பிங்க்கில் ஒரு, அது எனக்கு என்னமோ டவுட் வந்து அது அவர் தான் ஒரு காலம் அவங்க தங்கச்சி பிரியங்காவுடைய துப்பட்டாவை எடுத்து போட்டு வந்துட்டாரான்னு தெரியல நமக்கு.
தெரியல.
அது சரி ரைட்டு, ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு போகிறாரு அயோத்தியாவுக்கு.
போட்டு வந்து.
இவர் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டார். இப்போ வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்த ஐஐடிலலாம் வந்து நிறைய பேர் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் வந்து, அதாவது தலித்துகள், எஸ்சி எஸ்டி பட்டியல் என்ன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு காரணமே உயர் ஜாதிக்காரங்க தான் பரீட்சை பேப்பர் வந்து செட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம், ம். ம்.
அதாவது அந்த பரீட்சை பேப்பர் செட் பண்ணுறவங்கள வந்து உயர் ஜாதிக்கு மட்டுமே அந்த உரிமையை கொடுத்தால், அதிகாரத்தை கொடுத்தால் அது தவறு.
ம்.
அது சமமாக அங்கே உள்ள பேராசிரியர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் கொடுக்கணும், அதுதான் நியாயம்.
ம், ம். ம்.
ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஏதோ சமூக நீதி பேசுகிறதா நினச்சிக்கிட்டு தலித் சமுதாயத்தை சேர்ந்த பேராசிரியர்கள் வந்து ப பரீட்சை பேப்பர் செட் பண்ணால் தலித் மாணவர்கள் எல்லாம் பாஸ் ஆகிடுவாங்க.
ம். அப்படின்னு யார் சொல்றது? ம்.
ragulgandhi வேற யாரு?
ம்.
அப்படின்னா நீங்கள் வந்து உண்மையிலே தலித் சகோதரர்களை வந்து நீங்கள் உயர்வாக சொல்லலை, தாழ்வாக சொல்கிறீங்க.
ம்.
தலித் அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்கள் சொல்கிறது? இவங்க ஸ்டாண்டர்டு கம்மி, பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
அந்த வாத்தியார் வந்து பேப்பர் எழுதுனா ஈஸியாக இருக்கும், இவன் பாஸ் பண்ணிடுவான்னா. அப்போ நீங்கள் உண்மையிலேயே வந்து தலித்தை வந்து உயர்வாக சொல்கிறீங்களா தாழ்வாக சொல்கிறீங்கன்னா அந்த ஆளுக்கு புரியல.
ம்
ஏதோ ஒரு உயர்வாக சொல்கிறதா நினச்சிக்கிட்டு இவரே வந்து பட்டியலின மக்களை வந்து மாற்றப்படுத்துகிறார்.
ம் மட்டுப்படுத்துகிறார். ம்
அதே மாதிரி இந்தியாவில் வந்து வைஸ் சான்சலர், அதாவது துணைவேந்தர்கள் வந்து எல்லா பல்கலைக்கழகத்திலையும் இந்துஸ்தானில், அதாவது இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் ஆளாக இருந்தால் தான் நீங்கள் வந்து துணைவேந்தர் ஆக முடியும் எந்த மாநிலத்திலையும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்து இப்போ ஒரு நூற்றி எண்பது பேர் துணைவேந்தர்கள், ஓய்வு பெற்ற துணைவேந்தர்கள்லாம் வந்து க பிரசிடெண்ட்டுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம் ம்
இந்த ஆள் வாயை மூட சொல்லுங்கள், நாங்களாம் துணைவேந்தர்கள், நான் எங்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ம் ம்
யாரோ சில பேர் ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்பட்டு வந்திருந்தா அவனை சொல்லு, எல்லாரையும் வந்து இந்த துணைவேந்தராக இருக்கிறவங்க பூரா ஆர்எஸ்எஸ்ன்னா எவ்வளோ பேர் ஆர்எஸ்எஸ்க்கு சம்மந்தமே இல்லாதவங்களாம் துணைவேந்தராக இருப்பாங்க அவங்களுடைய தகுதியினால திறமையினால.
ம் ம்
எதுக்காக சொல்லணும்னா என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் அந்த மாதிரி உளறிட்டு இருக்கார் அவர். இந்த இவருடைய உளறலுடைய அந்த இது வந்து பவுட்ஸ் வந்து எங்கெல்லாம் போனால் ரஷ்யா வரைக்கும் கேட்குது, உலகம் முழுக்க தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
எதனால் வந்து மோடிக்கு நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், மோடி வந்து இப்போ ஏன் பிரபலமாக இருக்காருன்னா அந்த ராகுல் காந்தியோட தயவில் தான் அவர் வந்து இவ்வளோ பிரபலமாக இருக்கார் அப்படின்னு.
பார்ப்போம். ம் தொடக்கத்திலே சொல்லியிருந்தீங்க, போன இதில் சொல்லியிருந்தீங்க.
அதை அந்த அதே தான் இப்போ
எஸ் விஜயகுமார் பம்மல், வைக்கோல் சாணப்பொடியை வந்து கஞ்சா அப்படின்னு சொல்லி விற்றவர் வந்து கைது ஆக்கியிருக்காங்க. இதெல்லாம் வித்தியாசமான கேள்வி. வைக்கோல் சா வைக்கோல் சாணப்பொடி இருக்குல்ல, அதை தான் கஞ்சா அப்படின்னு ஒருத்தர்கிட்ட விற்றுருக்கான். அப்படி விற்றவனை கைது பண்ணியிருக்காங்க.
இல்லைங்க.
ம்
நம்ம தமிழக அரசு வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்
இப்போ எந்த விஷயத்துலையுமே போலிகள் இருக்கக்கூடாது இல்லையா?
ம் ம் உண்மைகள் தான் இருக்கணும்.
இப்போது ஆமாம், இப்போ வந்து ஒரு ஒரு பொருள், இப்போ இந்த செல்ஃபோன் இது வந்து ஏதோ சாம்சங் அப்படின்னு வச்சுங்களேன் ஒரு உதாரணமாக.
ம் ம்
இதே மாதிரி சாம்சங்னு ஒருத்தன் போலியாக தயார் பண்ணி விற்றா அதை தடுக்க வேண்டிய அரசுக்கு இருக்கு.
விட மாட்டாங்க, அது தப்பு. அது கடமை அரசுக்கு இருக்குது. சரி, ஆமாம் ஆமாம்.
ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? இருக்கு இல்லையா?
ம்
அது மாதிரி நாங்கள் தான் கரெக்டாக வந்து அங்கங்கே ஆட்டில் வச்சு ஜாஃபர் சாதிக் மாதிரி அவங்கெல்லாம் வச்சு இந்த செக்மெண்ட் கிளப்பு மூலமாக அப்புறம் வேறு வேறு வழியில் ப பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கெல்லாம் கஞ்சா எங்கே போனாலும் கிடைக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும்.
ம்
எந்த அளவுக்குன்னா கண்ணகி நகரில் வந்து கஞ்சா வியாபார கஞ்சா வியாபாரியை பிடிக்க போன போலீஸ்காரனை வேட்டை போயிட்டாங்க.
ம்
இது மாதிரி எந்த ஊரில் பார்த்தாலும் கஞ்சா வியாபாரி அங்கே தாக்குதல், கஞ்சா வியாபாரி இங்கே கஞ்சா கடத்தின மாணவன் இங்கே பிடிபட்டான், நூற்றி பத்து டன்னு இங்கே கிடச்சிது, இப்படி அப்படி அசலான சரக்குகள் இருக்கும்போது இந்த தம்பி யாரோ ஒருத்தர் வந்து எவ்வளோ தப்பு பண்ணார் பாருங்க.
ம்
இந்த வைக்கோல்லையும் சாணத்தையும் அதை பொடி பண்ணி கஞ்சான்னு சொல்லி விற்கிறார்.
ம் ம்
அதனால் அரசு என்ன சொல்லி எதுக்காக அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள் அப்படின்னு மக்களை உஷார்படுத்துறாங்க.
போலி. சரி, தமிழரசு வேலூர், நடிகர் விஷாலும் நடிகர் ராகவா லாரன்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் தனித்தனியாக கட்சி தொடங்குகிறாளாமே அப்படின்னு கேட்குறாங்க. தொடங்க போகிறாங்களாமே அப்படின்னு.
அது போன தடவையே கூட இன்னும் பேசணும்.
ம்
விஷால் வந்து ஏற்கனவே ஆர்கே நகரில் ஏதோ போய் எலெக்ஷனில் நிற்கிறேன்னு ஃபைல் பண்ணிட்டு அப்புறம் அது வந்து தள்ளுபடியாகி வெளியில் வந்துட்டார்.
ம்
அவர் நடிகர் சங்கத்தில் இருக்கார். இப்போ அவர் வந்து ஒரு கால் அவர் தெலுங்கு பேசும் மக்களுடைய வாக்குகள் பெறலாம்னு நினைக்கலாம். இல்லை எல்லா நடிகர்களுக்குமே வந்து அந்த திரையில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரபலத்தை வைத்து நம்ம மக்களிடம் ஓட்டு வாங்கலாம்ங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்கிறத பற்றி ஏற்கனவே பேசினோம்.
ம் ம்
விஷால் அதே மாதிரி ராகவா லாரன்ஸும், ராகவா லாரன்ஸ் வந்து நிறைய நன்கொடைகள்லாம் கொடுத்து நல்ல காரியங்கள் சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் பண்ணி ஒரு இயக்கம் மாதிரி வச்சு பண்ணிகிட்டு இருக்காருன்றாங்க.
ம் ம்
அது என்னென்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இயக்கம்லாம் வச்சுட்டு திடீர்னு ஒரு நாள் அதை அரசியல் கட்சி ஆக்கும்போது இந்த இயக்கம் ஆரம்பித்து இவர்கள் செயல்பட்ட நோக்கமே வந்து சந்தேகத்துக்குரியதாயிடுது. இப்போ இயக்கம் ஆரம்பிக்கும் போதே இவங்க வருங்கால முதல்வர்ன்ற கணக்கு போட்டு தான் இந்த இயக்கத்தை வந்து தொடங்குறாங்க.
ம் ம்
இந்த இயக்கத்தில் நல்ல பேர் தன் நன்கொடை கொடுக்கறது, போகிறது வர்றது, எல்லாருக்கும் மாற்றுத்திறனாளிக்கு உதவுறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதே வந்து ஒன்லி because இவங்க வந்து பின்னால் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுகிறார்.
ம் ம்
ஸோ அந்த வகையில் அதாவது யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதில் ஒன்றும் அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்களுடைய அதிர்ஷ்டம்.
ம்
இதில் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வலைதளத்தில் வந்து விஷால் வந்து திமுக சொல்லி தான் வந்து ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அவர் போய் Annamalai யை சந்திக்கிறார்.
ம் ம்
நடிகர் சங்கம் வந்து அவர் ஏற்கனவே இருக்கிறதுனால ஏதோ ஒரு கம்பெனி ஒன்று தமிழ்நாட்டையே ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறது, ஒரு சினிமா கம்பெனி, என்னமோ ஒரு பூதம் அந்த பூதம் இந்த பூதம்னு சொல்கிறாங்களே, அதுக்கு எதிராக அவர் புரட்சி செய்ய போகிறார்.
ம் அதுக்கு எதிராக ஒரு புரட்சி செய்ய போகிறார்.
அந்த புரட்சியை வந்து Annamalai, எனக்கு என்ன புரியலன்னா அவர் பேசட்டும் பேசாமல் இருக்கட்டும், ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் விஷால் போய் Annamalai யை பார்க்க போறாருன்னு இன்னைக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல.
ம்
ஒன்று அவர் சொல்லணும், அஞ்சாம் தேதி நீங்கள் நான் போய் Annamalai யை பார்க்க போகிறேன் இந்த விஷயமானு.
ம் ம்
அவர் ஒன்றும் பேசுனதாக தெரியல. அதுக்குள்ளே இங்கே யூடியூப்பில் வந்து விஷால் Annamalai யை சந்திக்கும் ரகசியம் அப்படின்னா சரி சந்திச்சிட்டார் போல இருக்குன்னு நானும் சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
ம்
ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு ஒரு ஒரு full episode news.
ம்
Right, Vishal வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு அவரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
ம்
ராகவா லாரன்ஸ் பண்ணினதாக தெரியல, ஆனால் ஒரு இயக்கம் நடத்துகிறார்.
ம்
அவர் தொடங்குறதும் தொடங்காததும் அவர் இஷ்டம். இது என்னன்னா உடனே வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா இது டிஎம்கேவோட பி டீம்னு ஒரு பக்கம், bjp யோட பி டீம்னு ஒரு பக்கம், இப்படி யாருக்காவது பி டீம்னு சொல்லி வருவாங்க.
ம் ம்
இப்போ vijay அரசியலுக்கு வருவதால், நடிகர் vijay ஏற்கனவே அரசியலுக்கு உள்ளுக்குள்ள கிட்டத்தட்ட வந்துட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காகன்னு சொல்லி, அப்போது இன்னும் vijay, விஷால், ராகவா லாரன்ஸு இப்படி ஒரே இந்த திரைப்பட பிரபலங்களாக வந்து இங்கே வர வர தமிழ்நாட்டில் வந்து அரசியல் அணிகளில் வந்து இன்னும் குழப்பம் அதிகமாக போகுது.
ம் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு.
வரட்டும். ஆமாம், சொல்லுங்க.
கடைசியாக ஒரு கேள்வி, ரொம்ப ரொம்பவும் அதிமுக்கியமான கேள்வின்னு வச்சுக்கலாம்.
சரிங்க.
டேவிட் ராஜன் செங்கல்பட்டு இந்த கேட்குறாரு, இந்த போர்க்கால அடிப்படை போர்க்கால அடிப்படை போர்க்கால அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்களே திரிசக்தியார், அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு.
இது எல்லா அரசுமே பொதுவாக அந்த போர்க்கால அடிப்படையில் நாங்கள் பணி செய்க வருகிறோம்னு சொல்லுவாங்க.
அதுதான் அதுதான்.
அது திமுக அரசில் அடிக்கடி இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சொல்கிறாங்க.
ம்
சமீபத்தில் கூட வந்து அந்த நம்ம கூட பேசணும், இந்த பஸ்ஸுலலாம் வந்து கண்டக்டர் சீட்டோட கீழே விழுந்துட்டார் வெளியில்.
ம் ம்
அப்புறம் மா அந்த படிக்கட்டு இல்லாத பஸ்ஸெல்லாம் போகுதுன்னும் போது அவர் இல்லை மேலே வந்து கொ எல்லாம் கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஓட்டை இருக்குது.
ஒரு பஸ்ஸுக்கு பின்பக்கம் முழுக்க காணோம். ம்
இப்படிலாம் வந்ததுன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எல்லோரும் வந்து இதை வந்து ஆய்வு பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னதை நம்ம வந்து விமர்சனம் பண்ணி, ஏன் இவ்வளோ வருஷத்தில் பண்ண முடியல, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பண்ண முடிஞ்சால் ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லி போன வாரமாக நம்ம பேசணும் நம்ம முன்னால்.
தமிழ்நாடு முழுக்க வந்து ஆய்வு பண்ணணும். ம் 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 ம்
அப்போ பேசும்போது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க, போர்க்கால அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு.
ம் ம்
எனக்கு இந்த போர்க்கால அடிப்படைனா எனக்கு வந்து என்ன மனசில் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாருல இவர், அதான் கேட்குறாரு இவர் டேவிட் ராஜனா அவர்.
ம் ம் ம்
என் மனசில் வந்து இந்த போர்க்காலம் அப்படின்னு வந்தாலே இந்த மெரினா பீச்சில் வந்து போர் வந்து முடியணும், ஈழப்போர் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு ஏர் கூலர், இந்த பக்கம் ஒரு ஏர் கூலர் வச்சுக்கிட்டு உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ம் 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 ம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா?
ரொம்ப ரொம்பவும் ஞாபகம் இருக்கு.
நல்லா ஞாபகம் இருக்குல்ல? இந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் ஒரு ஏர் கூலர், ஒரு அம்மா உட்காந்தாங்க.
கட்டாயம் அது எப்படி மறக்க முடியும் சொல்லு.
அந்த பக்கம் ஒரு ஏர் கூலர், ஒரு அம்மா உட்காந்தாங்க.
ம்
நடுவில் அப்படி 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 படுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஆறு நாள் இருந்தாங்க. அப்படி ஆறு நாள் இருந்தவொடனே அரை நாள், அதாவது ஒரு சில மணி நேரங்கள் ரைட்டு.
ஆறு நாள் இருந்தாங்கல்ல மணி நேரங்கள். ஆ
காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு போகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ம்
அது கரெக்டாக உண்ணாவிரதம் எவ்வளோ பெரிய நாட்டுக்காக தியாகம் பண்ணாங்க.
ம் முன்னாடி ஒன்று சொன்னீங்க, ஒரு சின்ன குழப்பம் எனக்கு.
அதெல்லாம் பண்ண உடனே ஆ
இந்த பக்கம் ஒரு ஏர் கூலர், தலைக்கு ஒரு ஏர் கூலர், காலுக்கு ஒரு ஏர் கூலரு, அப்புறம் இன்னொன்று சொன்னீங்களே தலைக்கு
ஆமாம், இல்லை இந்த பக்கம் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க, அந்த பக்கம் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க.
ஓ சரி சரி சரி.
ரெண்டு பக்கமும் கூலாக இருக்கணும்ல ஏர் கூலர்.
ம் ம்
அதான் ஏர் கூலர் மாதிரி தானே. இந்த ஏர் கூலர் வேலை செய்தான்னு பார்க்கறதுக்கு அங்கே ஒரு அம்மா, இந்த பக்கம் ஒரு ஏர் கூலர் வேலை செய்தான்னு பார்க்கறதுக்கு இன்னொரு அம்மா.
அதுக்காக சரி.
அது நியாயமான விஷயம், யதார்த்தமான விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போராட்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தியாகம், தியாக போராட்டம் ஒன்று நடந்தது இல்லையா?
ம் ம் ம்
அந்த தியாக போராட்டத்தை கேள்விப்பட்டோன்னா அங்கே வந்து போர் நின்றுடுச்சு.
ம்
அவர் கேட்டால் ப சிதம்பரம் சொன்னார்னா, அப்புறம் ப சிதம்பரம் கேட்டால் நான் சொல்லவே இல்லைன்ட்டார்.
ம்
இது அப்போது எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, போர்க்கால அடிப்படையில்னு சொன்னாலே எனக்கு இந்த மெரினா பீச்சு தான் ஞாபகம் வருது.
ம் ம் அதுவும் இந்த மே மாசத்துல இந்த வார்த்தை சரி.
ஆமாம், ஏன்னா போர்க்காலம், போர்க்கால அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னா இந்த மெரினா பீச்சு மாதிரி அதே மாதிரி டுபாகூரா தான் இருக்குமோ?
ம் ம் ம்
ஆக இந்த மெரினா பீச் சமாச்சாரத்துக்கு பேர் தான் போர்க்காலமோ அப்படின்னு நம்ம நினைக்க வச்சிருச்சு.
போர்க்கா அப்படின்னு நினைக்க வச்சிருச்சு. ம்
போர்க்காலம்னா அவராக பார்த்து புரிஞ்சுக்கணும்.
ம்
அவர் டேவிட் ராஜன் எந்த ஊர்? திருநெல்வேலியா? எந்த ஊர்?
செங்கல்பட்டு.
ஆ, செங்கல்பட்டு பக்கத்தில் தான் இருக்கார்.
ஆமாம் ஆமாம்
ஒரு நாளைக்கு அவரும் வந்து மெரினா பீச்சுக்கு ரெண்டு ஏர் கூலர் கூட்டு வரலாம். மற்ற சௌகரியங்கள்லாம் அவருடைய வசதியை பொறுத்து வந்து உட்கார்ந்து அவரும் போர்க்கால நடவடிக்கை எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம்.